பழங்கள் அல்ல, கோயம்புத்தூர் வாழ் மக்களுடைய தர்ம சிந்தனை கொண்ட பக்தர்களுடைய மனங்கள் ஒன்னொன்னும் ஒவ்வொரு இதயம், இதயபூர்வமான சமர்ப்பணத்தை பிரம்மாண்ட அலங்காரமாக சுவாமியை சுற்றிலும் பல ஆயிரம் பழம், ஒரு கமலம் போல், ஒரு தாமரை விரிந்தால் என்ன அழகோ, தாமரை மொட்டு போல ஆஞ்சநேயர். சுவாமியுடைய கிரீடமும் மார்பும் உலர்ந்த பழங்கள், ட்ரை ஃப்ரூட் சொல்லக்கூடிய உலர்ந்த பழங்கள் கொண்டு கிரீடம், மார்பு, முந்திரி பருப்பு, மாம்பழத்துடைய ஸ்லைஸ், சிகப்பா இருக்கிறது ஸ்ட்ராபெரி பழம், மாணிக்கம் போல இருக்கிறது பச்சை நிற இந்த மரகத பச்சைன்னு சொல்லுவா இல்லையா, கிவி பழம், எல்லாமே ஒரு ஸ்தபதி கிரீடமும் மார்பும் செய்தால் எப்படி இருக்குமோ அது போல பழங்களை கொண்டு அலங்காரமாக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டிய வரம் ஜெயமாக. இந்த தரிசனம் இன்று இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். சேவிக்காதோர் சேவிக்க சொல்லுங்க. மங்களஹாரதி.